ஹாய், வணக்கம் எல்லாருக்கும்.
ஹாய்.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையில் ஏதோ கிறுக்கு பயல மாதிரி வீடியோ போட்டிருப்பேன், அதெல்லாம் கண்டுக்கப்படாது. ஆனாலும் அப்லோட் பண்ணணும் இல்லையா, நான் சின்ன சின்ன விஷயங்கள் நான் போகிற இடத்துல, அதனால தான்
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக இந்த வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வந்து ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன்.
போட்டிருந்தாங்க. அதையும் நான் கொஞ்சம் வெளியே இருந்தேன், அந்த வீடியோவை நான் பார்த்துருந்தேன். டெய்லி ரொட்டீன் போட்டிருந்தாங்க. போட்டிருந்தது மட்டும் இல்லை, வீட்டுக்கு வரும்போது மத்தியானத்துக்கு மேலே பார்த்தாச்சுன்னா ஒரு கமெண்டு. அவள் பேர் என்ன தெரியுமா? ஏதோ டேஸ்லர் 3304 அப்படின்ற ஒரு ஐடியிலேருந்து ஒரு கமெண்ட் வந்திருக்கு.
04ல் 33 3334ன்னு இருக்குது. டேஸ்லர் 3334ன்னு சொல்லிட்டு ஒரு ஐடி.
நாங்கள் அதை வந்து சைடில் மென்ஷன் பண்ணுறோம், அவங்க போட்ட கமெண்ட் என்ன அப்படின்னு.
ஏன்னா எனக்கு தெரியும். ஆமாம், இதில் அட்டாச் பண்ணுறோம். எனக்கு தெரியவே தெரியாது. மாமா சொல்லி தான் எனக்கும் தெரியும்.
ஆமாம்.
ஏன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கே தெரியும்ல, நம்ம ஒவ்வொருத்தவங்களும் வீடியோ வந்து எதுக்காக யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கும் ஏதாச்சும் ஏர்னிங் கிடச்சா அதை வச்சு ஏதாச்சும் ஃபேமிலி பார்க்கலாம், அந்த மாதிரி தான். ஸோ அதுக்காக தானே யூடியூப்பில் வந்து வீடியோ போடுவாங்க. நானும் கஷ்டப்பட்டு தான் மாமா சில டைம் வேலைக்கு போகும்போது நான் என்னால் முடிஞ்சது.
ஆமாம், அவங்களா டெய்லி ரொட்டீன்னு சொல்லிட்டு போடுறாங்க. நான் இருக்கிற நேரம் தான் எங்கேயாவது போய் எடுக்கிறது. இப்படி இருந்தும் நான் அந்த மெசேஜை பார்க்கும்போது அதில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, என்ன திங்க் இல்லை திங்ஸ் ஒழுங்காக படித்தா தானே தெரியும். அதாவது அவங்க ஹெட்டிங் போடும்போது ஒரு இது பண்ணியிருக்காங்க.
ஃபுல்லாக படிங்க.
என்ன, இப்போது மேக்கப் ஐட்டம்ஸ் இருக்குல்ல, இந்த திங்ஸ் தான் என்னோடய மேக்கப் திங்ஸ்ன்னு போடுறதுக்கு THINGS போட வேண்டிய இடத்துல KS போட்டாங்களாமா.
அதுவும் நான் அந்த பக்கம் அட்டாச் பண்ணுற பாருங்க டைட்டில்.
அதை நான் அதை போடுறேன். ஆனால் நான் இதை பார்த்த உடனே ஓகே, நமக்கு இது நார்மலாக தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் பெரிய படிப்பிஸ்ட்டு இவங்க எல்லாம் என்னது படிப்பிஸ்ட்டு டைப்பிஸ்ட்டை மாதிரி பெரிய படிப்பிஸ்ட்டு யாது பாடப்புத்தகத்தில் பிறந்து வந்தாங்கன்னு தெரில. பட் நம்ம போட்டோம் சின்ன ஒரு வேர்டில் தப்பு இருக்குன்னு அவங்க சொன்னது என்ன, திங்க் இல்லை திங்ஸ் ஒழுங்காக படித்தா தானே அப்படின்னு.
அப்படி
ஒழுங்காக படித்தா தானேன்னா அவங்க போட்டதில் எப்பயுமே தப்பு இல்லை. நமக்கு கமெண்ட்ஸ் வரணும், நிறைய பேர் நமக்கு கமெண்ட்ஸ் பண்ணாதான் நமக்கும் கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஆனால் ஒழுங்காக படித்தா தானே, அதில் என்னமோ நம்ம படிப்பை பற்றி படிக்க தெரியாதவன்ற மாதிரி பேசணும். ஓகே, அது கூட பிரச்சனை இல்லை. அதை தாண்டி
அது வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வந்து நான் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் தான் நான் அதை அப்லோட் பண்ணேன். அதுவுமே எனக்கு தெரியல. மாமா சொன்ன பின்ன தான் அந்த டைட்டிலே நான் வந்து பார்த்தேன். அதில் வந்து நானுமே மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். அதுக்கு பின்ன அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா,
ஆனால் அது சொன்னது கூட எனக்கு டென்ஷன் இல்லை. அடுத்து ஆனால் லவ் மட்டும் கரெக்டாக பண்ண தெரியும், நார்மலாக பேசு, வேணும்னு குலையாத அப்படின்னு. இது எந்த ஒரு நாயின்னே தெரில. உண்மையாக சொன்னால் எந்த ஒரு நாயின்னே தெரியல, குலையாத அப்படின்னு. அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, லவ் மட்டும் பண்ண தெரியுதுன்னு. என்னமோ நம்ம ஜான்சி ராணி மக மாதிரியே அவங்களுக்கு பேச்சு, லவ் மட்டும் பண்ண தெரியும்னு. இப்போ லவ் பண்ணியிருந்தாலும் கண்டவன் மாதிரி ஊரை சுற்றிட்டும் கரங்கிட்டும் அப்படி ஏதாவது இருந்தது மாதிரி கமெண்ட் போட்டோ வந்து பார்த்தாலான்னு தெரில. அதையும் தாண்டி என்ன அவங்க என்னமோ எங்கள் அடுத்த வீட்டுக்காரங்க மாதிரி நம்ம வீட்டில் இருக்க சொந்தக்காரங்க மாதிரி பேசி கமெண்ட் போடுறதா இருந்தால் நார்மலாக போடலாம். ஏதோ நம்மளை பற்றி எல்லாம் தெரிஞ்சது மாதிரி கேவலமாக வந்து லவ் பண்ண மட்டும்தான் தெரியும், லவ் பண்ண மட்டும்தான் தெரியும்னா அது அவங்களோட இஷ்டம். அது பார்க்க வேண்டிய தேவை உனக்கு கிடையாது, சரியா? அது போட்டது மட்டும் இல்லை, கொலையாதன்னு யார் குழஞ்சி பேசுனா? உண்மையிலே அதுக்கு அந்த நாய்க்கு காது இருக்கான்னே தெரில.
ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் இருக்குது. என்ன விஷயம் தெரியுமா? நம்ம யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் இப்போ வீடியோ பார்க்குற நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, ஒருத்தங்களை நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போதும் அவங்களுக்கு கமெண்ட் பண்ணும்போது வாங்க போங்கன்னு தான் கமெண்ட் பண்ணணும். மரியாதையாக கமெண்ட் பண்ணணும். அதுதான் நம்ம வீட்டில் பெரியவங்க எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. நானுமே அப்படி தானே உங்கள்கிட்ட வீடியோ பேசுகிறேன், வீடியோவில் பேசுகிறேன், லைவ்லேயே அப்படி தான். ஆனால் இவங்க யாருன்னே தெரியல. இப்போ கரெக்டாக பண்ணுங்க. இங்கே ஃபுல்லாக படிக்கிறேன் பாருங்கள். திங்க் இல்லை திங்ஸ், ஒழுங்காக படித்தாதானே. ஆனால் லவ் மட்டும் கரெக்டாக பண்ண தெரியும், நார்மலாக பேசு, வேணும்னே குலையாத. அது நார்மலாக பேசுன்னு சொல்கிறாங்களே, இவங்களோட வீட்டில் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேனா இல்லை இவங்க வீட்டு பக்கம் நான் இருக்கேனா?
ஆமாம்,
வா போன்னு பேசுறதுக்கும் குலையறதுக்கும்
அந்த கொலையிறதுன்னு சொன்னப்போ தான் எனக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆச்சு. அப்படி என்ன தான் போட்டிருக்கோம், நார்மலாக பேசிகிட்டு இருக்கோம், அதையும் தாண்டி ஆனால் டேஸ்லர்னு போட்டிருக்கு, அது ஒரு ஸ்டில் வச்சுருக்கு. அந்த மூஞ்ச பார்த்தா தான் கேவலமாக இருக்குது. அந்த ஸ்டில்லெல்லாம் பார்க்கும்போதே தோணுது என்னென்னா எவ்வளோ கேவலம். அந்த ஸ்டில்லை பார்த்தாலே நமக்கு என்னது ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவோம்ல, இதை பார்த்தா ஜட்ஜ்மெண்ட், இவங்க இப்படி தான்.
ஆக்சுவலாக அது ஃபேக் ஐடின்னு நினைக்கிறேன் மாமா.
எதுவாக இருக்கட்டும், அந்த ஸ்டில்லை யூஸ் பண்ணோன்னா அப்போ எவ்வளோ தூரமாக அவங்க அந்த ஸ்டில்லு இப்போ நார்மலாக ஒரு ஸ்டில் வச்சுருக்காங்க, ஓகே, அது பாரு ஏதோ ஒரு பொண்ணு ஃபோட்டோ கொஞ்சம் வித்தியாசமாக எடுத்து ஒரு இதாக வச்சுருக்காங்க. என்ன ஒரு கேவலம், எதுக்கு இப்படி பண்ணணும்?
நீங்கள் வேணால் பாருங்களேன், அந்த வீடியோ நான் போட்டிருப்பேன் பாருங்களேன். நீங்கள் ஒரு டைம் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் நீங்கள் போய் அந்த வீடியோ பாருங்கள். அதில் கொலையிற மாதிரி பேசியிருக்கேனா எப்படி பேசியிருக்கேன்னு சொல்லி பாருங்கள். நான் எப்பயும் போல் நார்மலாக தான் பேசியிருக்கேன். அதில் கொலையிறதுக்கு என்னங்க இருக்குது? நான் கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறேன், எனக்கு முடியுதோ முடிஞ்சோ நான் வீடியோ எடுக்கிறேன் யூடியூப்பில் போடணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கு வந்து நான் நாய்ஸ் சவுண்ட் அதிகமாக இருந்துச்சு, அப்பா டிவி பார்த்துட்டு இருந்தாங்களா, ஸோ சவுண்ட் அதிகமாக இருக்கனால நான் வந்து பேக்ரவுண்ட் வாய்ஸ் நான் கொடுத்துருந்தேன். அதில் அவ்வளோதான். அதுவுமே கடைசியில் நான் சொல்லியிருப்பேன், இதனால தான் நான் வந்து பேக்ரவுண்ட் வாய்ஸ் நான் கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்கேன். நான் தப்பாகவும் பேசலை எதுவுமே. ஆனால் அதுக்கு இந்த மாதிரி தப்பு, அதுக்கு 3 பேர் லைக் கூட பண்ணியிருக்காங்க. அது எதுக்கு தேவையில்லாமல் அப்படி பண்ணணும்? எதுக்காக மனசை கஷ்டப்படுத்தணும் ஃபஸ்ட்டு?
சரி, எதானாலும் கமெண்ட் பண்ண வேண்டியது முக்கியம் தான். ஆனால் ஏன் நீங்கள் கேட்டிங்கல்ல கமெண்ட்ஸுக்கெல்லாம் இது பேட் கமெண்ட்ஸ் பார்க்காதீங்க அப்படின்னு. யார் இருந்தாலும் இந்த கொலையாத, இது பண்ணாத, அது பண்ணாத, லவ் மட்டும் பண்ண தெரியுது அப்படி சொன்னதுனால மட்டும்தான் இந்த வீடியோ போட்டோம். போட வேண்டிய தேவையில்லை. ஆனாலும் இப்போ நம்ம ஆட்கள் பார்க்கலைனாலும் அவங்க பார்க்கட்டும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அவங்க பார்க்கட்டும், அவங்க பார்த்துட்டு போட்டும். நம்ம.